ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை லூக்கா 18ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறாய்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பார்வை தெரியாத ஒரு பார்வையற்ற நபரிடத்தில் இந்த கேள்வியை கேட்கிறார். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? இன்று ஆண்டவர் உங்களிடத்தில் கேட்கிற காரியம் அதுதான். நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? உங்களுடைய வாழ்க்கையிலே நான் என்ன செய்ய வேண்டும்? இங்கே அந்த பார்வையற்ற மனிதன் அங்கே இயேசு கிறிஸ்து இடத்துல சொல்லுகிறான், நான் பார்வையடைய வேண்டும், நான் பார்வையடைய வேண்டும். முதலாவது உங்களுடைய தேவை என்ன என்பதை தேவனிடத்திலே சொல்லுங்கள். உங்களுடைய தேவை என்ன என்பதை தேவனிடத்திலே சொல்லுங்கள். ரெண்டாவது, உங்கள் தேவையை அவர் நிவிர்த்தி செய்வார் என்று சொல்லி நம்புங்கள். அந்த மனிதனிடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னபோது தனக்கு பார்வை கொடுக்க முடியும் என்பதை அவன் நம்பினான். அதனால்தான் கேட்குறான், நான் பார்வையடைய வேண்டும் என்று சொல்லி. எனவே முதலாவது உங்களுடைய தேவைகளை தேவனிடத்திலே சொல்லுங்கள், இயேசுவிடத்திலே சொல்லுங்கள். இயேசுவே, என் தேவை இந்த தேவை, என் தேவையை உம்மிடத்திலே நான் சொல்கிறேன், என் தேவையை சந்தியும். எனவே முதலாவது அறிக்கை செய்தல், ஜெபித்தல், இது அவசியம். ரெண்டாவது, அங்கே சொல்வது போல அவரால் என் தேவையை சந்திக்க முடியும் என்று நம்புவது. இங்கே அந்த பார்வையற்ற மனிதன் அவரை நம்பினபடியினால்தான் அவன் அவரை நோக்கி கூப்பிடுகிறான். தாவீதின் குமாரனே, எனக்கு உதவி செய்யும், எனக்கு விடுதலை தாரும், என் வாழ்க்கையை மாற்றும், என் பிரச்சனையை மாற்றும் என்று சொல்லி அவன் அங்கே இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுவதை பார்க்கிறோம். எனவே முதலாவது உங்களுடைய தேவைகளை தேவனிடத்தில் சொல்லுங்கள். ஆண்டவரே, என் சூழ்நிலையை மாற்றித்தாரும், என் பிரச்சனைகளை மாற்றித்தாரும், என் வாழ்வில் இருக்கிற தோல்வியை மாற்றித்தாரும், கஷ்டங்களை மாற்றித்தாரும், என் வியாதியை மாற்றித்தாரும் சொல்லுங்கள். ரெண்டாவது, நம்புங்கள். என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சூழல்களையும் மாற்றுவதற்கு என் தேவனால் கூடும், என் இயேசுவால் கூடும் என்று சொல்லி இரண்டாவது நீங்கள் விசுவாசியுங்கள். அவர் மீது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை நீங்கள் கொண்டு வாருங்கள்.
அடுத்து அங்கே நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே அந்த மனிதனை எல்லோரும் அதட்டுகிறார்கள், அமைதலாயிரு என்று சொல்லி. ஆனால் அவன் முன்னிலும் அதிகமாய் கூப்பிடுகிறான், அதிக சத்தமாய் அதிக நேரம் கூப்பிடுகிறான். அருமையானவர்களே, தாமதங்கள் ஏற்பட்டாலும் கூப்பிடுவதை நிறுத்தி விடாதீர்கள். தடைகள் ஏற்பட்டாலும் ஜெபிப்பதை விட்டு விடாதீர்கள். இந்த மனிதன் எல்லோரும் அவனை அதட்டினார்கள். ஆனால் அவனுக்கு ஒன்றே ஒன்று நன்றாய் புரிந்துவிட்டது, இயேசு கிறிஸ்து இப்போது வந்திருக்கிறார், இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விட வேண்டும், விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி அவன் உறுதியாய் அவன் பிடித்து கொள்கிறான். சத்தமாய் மீண்டும் மீண்டும், இயேசுவே எனக்கு இரங்கும், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவன் கூப்பிட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறான். அவன் பார்வை அடைந்தான் என்று சொல்லி நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற இருள் மாற வேண்டும், பிரச்சனைகள் மாற வேண்டும், துன்பம் மாற வேண்டும் என்று சொன்னால் தேவனிடத்தில் முதலாவது முழங்கால் படியிடுங்கள். அவரிடத்தில் சொல்லுங்கள், ஆண்டவரே, என் சூழ்நிலை இதுதான், என் பிரச்சனை இதுதான், என் பாடுகள் இதுதான், இது எனக்கு மாற வேண்டும், இது உம்மால் கூடும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். வேதம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லி நீங்கள் விசுவாசத்தோடு தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபியுங்கள். தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருங்கள். ஜெபிக்கிற காரியம் நடைபெறும் வரையிலும் உங்களுடைய ஜெபத்தை விட்டு விடாதிருங்கள். நீங்கள் தொடர்ந்து அனுதினமும் ஜெபிக்கும் போது தேவன் உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறார், உங்களுடைய விசுவாசத்தை பார்க்கிறார். அவர் உங்களுக்கு பதில் தந்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.